நீதிக்கான ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், விமன் இந்தியா பெண்களின் போராட்டம், விமன் இந்தியா பெண்களின் போராட்டம். சீரழிக்காதே, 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 சிறுமிகளை சீரழிக்காதே, சிறுமிகளை சீரழிக்காதே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குற்றவாளி அதிக அதிகாரிகளே, அரசியல் பாரமுகர்களே, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விமன் இந்தியா பெண்களின் கண்டன ஆர்ப்பாட்டம், தொடராதே, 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 தொடராதே. பாசிச ஆட்சியின் வன்புணர்வை தொடராதே, பதறுதே, பதறுதே, நெஞ்சமெல்லாம் பதறுதே, நெஞ்சமெல்லாம் பதறுதே, பதறுதே. வேலியே பயிரை மேயுதே, வேலியே பயிரை மேயுதே, வெக்கம் கெட்ட ஆட்சியில், வெக்கம் கெட்ட ஆட்சியில், வெக்கம் கெட்ட ஆட்சியில், வெக்கம் கெட்ட ஆட்சியில். தொடருதே, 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 தொடருதே. பாசிச ஆட்சியின் வன்புணர்வு தொடருதே, பாசிச ஆட்சியின் வன்கொடுமை தொடருதே. என்பவரே, வேட்டி பச்சா என்பவரே, பேடிகளின் செயல்களை கண்டிக்கலையே, பேடிகளின் செயல்களை கண்டிக்கலையே. பாரத பிரதமரே, பாரத பிரதமரே, காவிகளை தண்டிக்கலையே, காவிகளை தண்டிக்கலையே. பாரத பிரதமரே, பாரத பிரதமரே என்று சொல்றீங்க, உங்கள் நண்பன் என்று சொல்றீங்க, உங்கள் நண்பன் என்று சொல்றீங்க. உயிரத்தை உயிரையும் மானத்தையும் ஏன்டா கொல்றீங்க? உயிரையும் மானத்தையும் ஏன்டா கொல்றீங்க? பச்சை புள்ளைய சீரழிக்கிறீங்க, பச்சை பிள்ளைய சீரழிக்கிறீங்க. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போதுமான மருத்துவ சிகிச்சை வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கையை முன்னிறுத்தி விமன் இந்தியா மூவ்மெண்ட் சார்பாக போராட்டம். சீரழிக்காதே, சீரழிக்காதே, சிறுமிகளை சீரழிக்காதே, சீரழிக்காதே, சீரழிக்காதே.
சென்னை வண்ணாரப்பேட்டையில் பதிமூணு வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்பட்ட வழக்கில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் அரசியல் பிரமுகர்களையும் கைது செய்யும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு போதுமான மருத்துவ சிகிச்சை வழங்க வேண்டும் என்று போதுமா இது போன்ற கோரிக்கையை முன்னிறுத்தி விமன் இந்தியா மூவ்மெண்ட் நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம்.
பெண்களுக்கு பாலியல் துன் துன்புறுத்தல் என்பது, அதுவும் பர்டிகுலராக குருமி சிறுமிகளுக்கு வந்து பாலியல் வன்புணர்வுக்கு அதிகமாக உள்ளாக்கப்படுறாங்க. இன்னைக்கு அன்றாட ஒவ்வொரு நிமிடம் நிகழ்வாக தேசம் முழுவதும் பெண்களுக்கு வந்து பாலியல் வன்புணர்வு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்ம இந்தியா வந்து இப்போ முதலிடத்துல இருக்குது. இந்த பாலியல் வன்புணர்வுன்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாருமே சீக்கிரமா மறந்து விட முடியாது. பொள்ளாச்சியிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து நிறைய இதுல அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் பின்புறத்துல இருந்து இந்த இந்த காம லீலைகளை வந்து எல்லாரும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல பாதிக்கப்படுறது இப்ப சிறுமிகளும் பெண்களும் மட்டும்தான். இதுக்கு சரியான நீதி கிடைக்கிறதே இல்லை. அப்படி கிடைச்சாலும் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் வந்து இதுல இருந்து தப்பிச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே போஸ்கோ சட்ட பிரகாரம் இவங்க எல்லாருக்குமே சட்டப்படி தண்டிக்கணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நாங்க கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற சம்பவங்களை வந்து இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேருமா? பேரு?
என்னோட பேர் வந்து வடசென்னை மாவட்ட தலைவி மரியம்.
தூக்கு தண்டனை போக்சோ சட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டும். இது எங்களுடைய அடையாள போராட்டம் மட்டுமே. இதை அரசாங்கம் தடுக்காவிட்டால் அடுத்து நாங்கள் இதே போன்ற போராட்டங்களை இன்னும் அதி தீவிரமாக இந்த தமிழ்நாடு முழுவதுமே எடுக்க வேண்டியது வரும். ஏனென்றால் இனி ஒரு பெண்ணுக்கு இது போல பாதிப்பு ஏற்படக்கூடாது. நிறைய பெண்களுடைய பட்டியல்ல இனி அடுத்து ஒரு பெண்ணுடைய பெயர் வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கையா இருக்கு. கண்டிப்பாக அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு நாங்க இதுக்கப்புறம் போராட்டம் நடத்தாத அளவுக்கு அரசாங்கம் எங்களை எங்களுக்கான வழிகளை செய்தால் போதும். எங்களுடைய கோரிக்கை இதுதான்.
ஆமா, என்ன ரெசிக்னேஷன் ஆனீங்க?
Khadija Bibi, national women front மாவட்ட தலைவர்.